அவர் தமக்கு முன்பாக வைத்திருக்கும் சந்தோஷத்தின் பொருட்டு சிலுவையை சகித்து, அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து அவர் வெற்றி சிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு அவமானத்தை நாம் சந்திக்கிறதுக்கு முன்பாக, இல்லை சந்தித்த பிறகோ, அல்லது சந்திக்க போகிறோமோ, என்னவா இருந்தாலும் we have to think about Jesus Christ. இயேசு கிறிஸ்துவை பற்றி யோசிக்க வேண்டும். அவர் சிலுவையை அவமானமாக கருதாமல் தமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு சந்தோஷமாய் சகித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மனப்பான்மை நமக்கு வேணும். ஒருவன் என்னை நேசித்தால் தன்னை தானே வெறுத்து சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்ற கடவன் சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னைத்தானே வெறுத்திருக்கிற ஒருத்தர் அவமானப்பட மாட்டார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். அவமானம் என்று நாம் எதை கருதுவோம் என்றால், நமக்கு ஒரு பெருமை இருக்கும்போது அதை அவமானமாக கருதுவோம். எனவே பிரியமானவர்களே, பெருமையை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். ஸோ பெருமை இருக்கும்போது தான் அதை அவமானமாக கருதுவோம். பெருமை இல்லாத இருப்போம், அது அவமானமாக நமக்கு தெரியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே வந்து அவமானப்பட்டார், நமக்காக அவமானப்பட்டார், அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டார். அவர் எல்லாவற்றையும் சகித்திருக்கிறார். நாம் இரத்தம் சிந்தத்தக்கதாக பாவத்துக்கு எதிராக இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே அப்படி என்று பவுல் சொல்லுகிறார். எனவே அவமானத்தை சகிப்பது என்பதும் இரத்தம் சிந்தத்தக்கதாகனா பாவம், அதுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு பாவம் அல்ல. எனவே யாராவது அவமானப்படுத்தினால் அது துச்சமாக கருத வேண்டும். அதை எடுத்துக்கொள்ளாதீர்கள், பர்சனலாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் வெளியேற பெற்றவர்கள், ஞாபகப்படுத்த வேண்டும். நீங்கள் வெளியேறப்பட்டவர்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் எனக்கு மகிமையை தேடுவதில்லை, எனக்கு மகிமையை தருபவர் இன்னொருத்தர் இருக்கிறார் என்று. ஆமேன். நாம் நமக்கு மகிமையை தேடக்கூடாது. தேடினோமானால் யாராவது ஏதாவது சொன்னால் அவமானமாக கருதுவோம். நாம் தேவனுக்கு மகிமையை தேடுபவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு மகிமையை தேடக்கூடாது. தற்புகழ்ச்சியை நாடுவது நல்லதல்ல. தற்புகழ்ச்சியை நாடுவது நல்லதல்ல. தேனை மிகுதியாய் உண்பதும் நல்லதல்ல. பிரியமானவர்களே, நீங்கள் மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு புதிய புதிய இன்டர்பிரேஷன் கொடுத்து தியானித்து கொண்டு இருக்க வேண்டாம். Let it go, விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
சீமோயி தாவீதை தூசித்தான். தாவீது என்ன சொன்னான்? வீடு தூசிக்கட்டும் அவன். கர்த்தர் தாவீதை தூசிக்கிறதுக்கு அனுமதித்து விட்டிருக்கிறார். இப்படியாவது தேவன் கேட்கட்டும். இன்னொருத்தனை தூஷிப்பை தேவன் கேட்கட்டும். உங்களை தூஷிக்கிறவர்கள் தூசித்து போகட்டும். அந்த தூஷிப்பை தேவன் கேட்கட்டும், நியாயம் செய்யட்டும், விட்டு விடுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் தான் உங்களுடைய மேய்ப்பராக இருக்கார். அவர் உங்களை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். Stay strong with God. ஆமென். கர்த்தர் நல்லவர். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் அவருடைய நாமத்துக்காக, அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே அவருடைய நாமத்துக்காக அவமானப்பட்டதினால் மிகுந்த சந்தோஷமாக எண்ணினார்கள். நாம் தேவனுக்காக அவமானப்படுகிறோமா? மிகுந்த சந்தோஷமாக எண்ண வேண்டும். நிறைய ஊழியக்காரர்கள், நான் கர்த்தருக்காக அப்படி அவமானப்பட்டேன், அப்படி அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ண வேண்டும். அதுக்காக வருத்தப்படவே கூடாது. கர்த்தர் நாமத்தை நிமித்தம் நாம் தூஷிக்கப்பட்டால் பாக்கியவான்கள், பாக்கியவான்கள். எனவே விட்டுவிடுங்கள், அவர்களை விட்டுவிடுங்கள். அவர்கள் அறியாதவர்கள். கர்த்தர் நிமித்தம் நாம் தூஷிக்கப்பட்டால் நாம் பாக்கியவான்கள். போற்றப்பட்டால்தான் சொல்றார், நீங்கள் அநேகரால் போற்றப்படும் போது எச்சரிக்கையாயிருங்கள். கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள். அதைத்தான் கவனமாக பார்க்கணுமே தவிர, நீங்கள் தூசிக்கப்படுவதனால் அதை அவமானமாக கருதவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இந்த 5 மினிட் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரயோசனப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you guys. Thank you.